ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய ஆடி அமாவாசை எப்போது வருகிறது, முன்னோர்களுக்கு எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ஆடி அமாவாசையின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் நாளே அமாவாசை நாளாகும். சந்திரன் தேய்பிறையில் இருந்து விடுபட்டு வளர்பிறை நோக்கி செல்லும் நாள்தான் அமாவாசை. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாளாகும் ஆடி அமாவாசை. புரட்டாசியில மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை காலத்திலும் பித்ருலோகத்திலிருந்து நம் முன்னோர்கள் புறப்படும் நாளாக கூறப்படுகிறது. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிக்கும் விதமாக பூமிக்கு அவர்களை வரும்படி அழைப்பு விடுவதற்காக நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. பொதுவாகவே அமாவாசை நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்றால், ஆடி அமாவாசை அன்று தாய் தந்தை இழந்த ஆண்கள் மட்டுமே விரதம் கடைபிடிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பெண்கள் விரதம் கடைபிடிக்க கூடாது. புனித தீர்த்தங்களில் நீராடியும் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பான பலனை அளிக்கும். சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அந்த வீட்டில் உள்ள ஆண்கள் இந்த முறையை செய்யலாம். பிறகு தானம் தர்மம் செய்ய வேண்டும். இதுவும் செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று முன்னோர்களின் பெயரில் அர்ச்சனை செய்து தானம் தர்மங்கள் செய்யலாம். இந்த நாள்ல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். செம்மண் அல்லது காவி பொடியில் கோலம் போடலாம் என சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த நாளில் கடுமையான வேலைகளை செய்யக்கூடாது. முடிந்தவரை மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறந்ததாகும். குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்யலாம். புதிய காரியங்கள் இந்த நாள்ல தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த ஆடி அமாவாசை அன்று பாகற்காய் நாம் சமைத்தால் 100 காய்கறிகளுக்கு சமைத்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி பிரண்டை சமையலுக்கு பயன்படுத்தினால் 300 வகை காய்கறி சமைப்பதற்கான பலனை கொடுக்கும். பலாக்காய் சமைத்தால் 600 வகையான காய்களை கொண்டு நாம் சமைத்ததற்கான பலனை கொடுக்கும். அதே மாதிரி சாம்பார் வைக்கும் போது துவரம் பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பு பயன்படுத்தி சாம்பார் வைத்து முன்னோர்களுக்கு படையல் போட வேண்டும். பொதுவாகவே அமாவாசை காலங்களில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பாக கூறப்படுகிறது. அதிலும் ஆடி அமாவாசை என்று செய்யும் போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்றும் நீண்ட ஆயுளும் எடுத்த காரியங்கள் தடையில்லாமல் வெற்றி பெறுவார்கள். ஒரு சிலருக்கு அமாவாசை வழிபாடு கிடையாதவர்கள் இந்த நாளில் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வரலாம். அல்லது கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வரலாம். ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி தமிழ் தேதியின்படி ஆடி 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. முன்னோர்களுக்கு எந்த நேரத்தில் படையல் போடலாம் என்றால் மதியம் 1:30 மணிக்குள் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்து முடித்து விட வேண்டும். ஏனென்றால் 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும் ராகு காலம் வருகிறது. முன்னோர்களுக்கு படையல் போட வேண்டிய முக்கியமான நேரம் வியாழக்கிழமை அன்று மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணிக்குள் முன்னோர்களுக்கான படையல் போட்டு வழிபாடு செய்து முடித்துவிட வேண்டும். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முக்கியமாக இந்த நாள்ல ஒரு சில பொருட்களை நாம் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி நாம் வாங்கி வைக்கும் போது அது நம் பாவத்தோடு சேர்ப்பதாக இருக்கும். அமாவாசை அன்று முக்கியமாக வாங்கக்கூடாத பொருள் என்றால் கோதுமை வாங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். கோதுமையால் செய்யப்பட்ட உணவை நாம் இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். மாவு பொருட்களை இந்த நாளில் வாங்கக்கூடாது. புனிதமான தெய்வத்துக்குரிய பூஜை பொருட்களை வாங்கக்கூடாது. அதாவது ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வீட்டை பெருக்கும் துடைப்பம் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக அமாவாசை நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் அதிகாலையிலே குளித்து முடித்துவிட்டு முன்னோர்களுக்கான சமையல் செய்து படையல் போட வேண்டும். ஆண்கள் மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சரிவர செய்துவிட வேண்டும். உங்கள் வீட்டின் வழக்கப்படி இதை நீங்கள் செய்யலாம். அல்லது ஆத்தங்கரை, குளக்கரை, ஏரிக்கரையில் சென்று சில பேர் இந்த வழிபாட்டை செய்வார்கள். ஒரு சில வீட்டுல புரோகிதரை அழைத்து ஹோமம் செய்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் காரியங்களை செய்து நிறைவு செய்து கொள்வார்கள். அது அவரவர் வழக்கப்படி செய்து கொள்ளலாம். எந்த முறைப்படி நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தாலும் ஒரு நன்றி உணர்வோடு மனப்பூர்வமாக திருப்தியாக முன்னோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். முக்கியமாக வீட்டில் முன்னோர்களுக்காக சமைத்த உணவை மற்றவர்களுக்கு தானமாக வழங்கக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் வேறு ஒரு உணவை சமைத்து தானமாக கொடுக்கலாம். அல்லது உங்கள் விருப்பப்படி கடையில் கூட நீங்க வாங்கி தானம் செய்யலாம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.